ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சாவூரில் வந்து சர்க்கஸ் போட்டிருந்தாங்க. என் பசங்க கேட்டாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் பார்த்துட்டாங்க, எங்களையும் அழைச்சிட்டு போங்கன்னு. வேணாண்டா, சர்க்கஸ் நல்லா இருக்காது, போக வேணாம், காசு தான் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இல்லை இல்லை, நாங்கள் பார்த்ததே இல்லை, எங்களை ஒரு வாட்டி அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னதுனால நம்ம பசங்களை அழைச்சிட்டு போயிருந்தோம். எனக்கு என்னவோ இது சர்க்கஸ் மாதிரியே தெரியல, ஜிம்னாஸ்டிக் ஷோ பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. சரி, பசங்க ஆசையே நம்ம வந்து வீணாக்குவானேன்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கினதுக்காகவும் ஃபுல் டே ஃபுல் நேரமும் உட்காந்து எழுந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஷோவே வந்து இந்த ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ரெண்டு பேர் வந்து மாறுவாங்க இல்லையா, அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஷோவாக வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரெண்டு ஸ்டிக்கால் வந்து பேலன்ஸ் பண்ணி ஒரு பையன் ஷோ பண்ணிகிட்டு இருந்தாப்புல. எல்லாருமே வந்து இந்த அஸ்ஸாம் அந்த ஸ்டேட்லேருந்து வந்தவங்க தான் எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணது எல்லாமே. அடுத்தது வந்து ஒரு பெரிய கயிறை வச்சு அதை பேலன்ஸ் பண்ணி சுற்றி காமிச்சார். அப்புறம் அந்த இடத்துல வந்து இந்த பொண்ணு வந்து ஏழாம் அறிவு படத்தில் நடிச்சிருக்கான் அது சொன்னாங்க. அது அந்த பெரிய துணியில் வந்து யோகா பண்ணுற மாதிரியும் இல்லை அந்த இடத்துல நிறைய பல்ட்டி அடித்தும் அந்த பொண்ணு ஷோ காமிச்சா. ஒரு ஜிம்னாஸ்டிக் ஷோ பார்த்த எஃபெக்ட் தான் வந்து இருந்துச்சு. உரம் உடம்பு வந்து அவங்களுக்கு ரப்பர் மாதிரி ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சு. கூடாரத்தில் ஃபேன் ஃபெசிலிட்டிலாம் இல்லை, ரொம்ப புழுக்கமாக இருந்துச்சு. அடுத்தது ஒரு பொண்ணு வந்து காலாலேயே பேலன்ஸ் பண்ணி பாலை வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி இருந்தது, அதில் மூவ் பண்ணி ரெண்டு காலால் மூவ் பண்ணி அழகாக போட்டாங்க. ரொம்ப ஸ்கில்டாக தான் இருந்தாங்க, பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் வந்து ஒரு கயிறில் பேலன்ஸ் பண்ணி நிறையா ஜிம்னாஸ்டிக் மாதிரி திரும்பவும் ஆஸ் யூஷுவல் வந்து பண்ணி காமிச்சாங்க. பேலன்ஸ் பண்ணி அதிலே வந்து வேறு வேறு பொசிஷன்ஸ் வந்து மாற்றி மாற்றி வச்சு காமிச்சாங்க. ஓகே, கொஞ்சம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. இந்தளவு பேலன்ஸ் பண்ணுறாங்களே அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு பொண்ணுங்க வந்து ஒரு சின்ன கயிற்றுல கர கர கரகரன்னு சுற்றி காமிச்சாங்க. ஐயோ, மயக்கம்லாம் இவங்களுக்கு வராதோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இடையில இடையில பாப்கார்ன்லாம் வந்து விற்றாங்க. சரி, பாப்கார்ன் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஐம்பது ரூபான்னாங்க. சரி, பாப்கார்ன்லாம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்ப்பா, வெளியில் போய் சாப்பிட்டுக்கலான்னு பசங்களை சொல்லிவிட்டு ஷோவை மட்டும் காமிச்சோம். எங்களுக்கெல்லாம் எப்படா முடியும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. பட் ஆனால் பாதி பேர் வந்து ஷோ பாதியிலே வந்து எழுந்திரிச்சு போயிட்டாங்க. கை குழந்தைய நிறைய பேர் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த குழந்தைங்களாம் வந்து ஃபேன் காற்று இல்லாமல் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க வேர்த்து கொட்டினதில். அதோட நிறைய கை குழந்தையெல்லாம் யார் யாரெல்லாம் தூக்கிட்டு வந்திருந்தாங்களோ அவங்களாம் வந்து ஒன் பை ஒன்னாக எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்ச நேரத்தில்.
அப்புறம் ஒரு பையன் வந்து கத்தியில் வந்து படுத்து காமிச்சான். கொஞ்சம் கூட புண்ணாவே ஆகலை. அப்புறம் திரும்பவும் கயிறில் கயிறில் தொங்குற ஷோ தான். இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரியான ஷோ. கீழே ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டு சுற்றினாரு. அந்த பொண்ணு வந்து பேலன்ஸ் பண்ணி அதில் நிறைய பொசிஷன்ஸ் வந்து பண்ணி காமிச்சாங்க. திரும்பவும் வந்து ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் கப்புலாக வந்து பொசிஷன் மாற்றி வந்து மேஜிக் ஷோ பண்ணி காமிச்சாங்க. எல்லாமே வந்து ஜிம்னாஸ்டிக் தாங்க. இது வந்து சர்க்கஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் இப்போலாம் தான் அனிமல்ஸை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அப்புறம் சர்க்கஸ்ன்னு சொல்லி இதை தான் காமிக்க முடியும். ஓகே, பசங்க பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, நம்ம கொண்டு போய் காமிச்சோம். மற்றபடி வந்து இனிமேல் பார்க்கலன்னு சொல்லி வருத்தப்பட மாட்டாங்க. ஓகே, சர்க்கஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என் பசங்கள்கிட்ட ஷோ எப்பட்றா இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஐயோ, இனிமேல் நாங்கள் சர்க்கஸ்க்கே கேட்க மாட்டோம், நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கூண்டில் வந்து பைக் ரைடிங் ஷோ. இதில் ரெண்டு பேர் போவாங்க அப்படின்னு பார்த்தோம். பட் வந்து ஒருத்தவர் தான், அவரும் வந்து பாதி வட்டத்துக்கு மேலே அவர் தாண்டவே இல்லை. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஒரு பெரிய வளையத்தை வச்சு ரெண்டு டைப் ஆஃப் வளையம் வச்சு அவர் பேலன்ஸ் பண்ணி காமிச்சார். அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து விழுந்துட்டார், அப்புறமா தான் பிக் பண்ணார். அப்புறம் சைக்கிளில் ஓட்டி வந்து பிரேக்கே இல்லாமல் இருந்துச்சு. அந்த சைக்கிளே வித்தியாசமாக இருந்தது. அதில் ரெண்டு பேர் ரெண்டு கேர்ள்ஸ் வந்து சைக்கிள் ஓட்டி அதில் கொஞ்சம் ஷோ காமிச்சாங்க. அப்புறம் வந்து ஒரு சக்கர சைக்கிள் வந்து ஓட்டி காமிச்சாங்க. சரி, இதோட முடிஞ்சிருக்கும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இல்லை இல்லை முடியல, இன்னும் ஃபயர் ஷோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபைனலாக வந்து இந்த நம்ம கோயில் திருவிழாலெல்லாம் நெருப்பு வச்சு வாயால் ஊதுவாங்க இல்லைங்களா, அதை ஊதி ஃபயர் பண்ணி காமிச்சாங்க. அதோட முடிஞ்சிருச்சுங்க ஷோ. பசங்க இனிமேல் வருத்தப்பட மாட்டாங்க சர்க்கஸ் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி, இனிமேல் பார்க்கவும் கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நமக்கு இதுதான் வேணும், வேற என்ன, பார்க்கலையே பார்க்கலேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடாதுல்ல. ஓகே, என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.